கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். எல்லோரும் சுகமா சந்தோஷமா இருக்கிறீங்களா? நிம்மதியா இருக்கிறீங்களா? ஆண்டவரோடு ஒவ்வொரு நாளும் நீங்க நடந்து கொண்டிருக்கிறீங்க இல்லைங்களா? ஒவ்வொரு நாள் காலையிலையும் கர்த்தருடைய வசனம் உங்களை தேற்றுகிறது. எல்லோரும் காலையில எழுந்து அவரவர்களுடைய வேலைகளை பார்ப்பாங்க, உடற்பயிற்சிகள் செய்வாங்க. நாம நம்மளுடைய கர்த்தருக்கு நேரத்தை கொடுக்கிறோம். அதிகாலை வேளையில அவர் உங்களை பலப்படுத்துகிறார். அவருடைய வசனமும் வார்த்தையும் தான் நமக்கு சத்துணவு இல்லைங்களா? கர்த்தர் இன்று உங்களோடு ஒரு வார்த்தையை கொண்டு பேச போகிறார். பாருங்க, இந்த உலகத்துல அநேகர் நம்மை மறந்து விடுவதுண்டு, நாம் செய்த காரியங்களை மறந்து விடுவதுண்டு. எல்லாருக்குமே இந்த அனுபவம் இருந்திருக்கும். நாம் சில காரியங்கள், நல்ல காரியங்களை சிலருக்கு செய்திருப்போம். ஆனால் ஒரு ஏற்ற சூழ்நிலை வரும்போது நாம் உதவி கேட்கும்போது நம்மை மறந்து விடுவார்கள். அந்த நல்ல காரியங்களை மறந்து விடுவார்கள், நம்முடைய உதவியை மறந்து விடுவார்கள், நன்றியை மறந்து விடுவார்கள். அப்படியான காரியம் உங்களுக்கும் நடந்திருக்கிறதா? எல்லாரும் என்ன மறந்துட்டாங்க பிரதர், நான் யாருக்குமே நினைவுல இல்லை அப்படின்னு சொல்றீங்களா? சொந்த பந்தங்கள் மறந்துட்டாங்க, கைவிட்டுட்டாங்க, இவங்க என்னை இப்போ பார்க்கறது இல்லை, கவனிக்கிறது இல்லை, எல்லாருக்கும் எல்லாராலும் நான் மறக்கப்பட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றீங்களா? உங்களுடைய உதவிகள் பிரயாசங்கள் மறந்து மறக்கப்பட்டு விட்டதா? இந்த உலகம் அப்படித்தான். இந்த உலகம் எல்லா காரியங்களையும் அவ்வளவு சீக்கிரமாய் மறந்துவிடும். எதையுமே நினைவில வைத்துக் கொள்ளாது. நம் காரியங்கள் எல்லாவற்றையும் மறந்துவிடும். ஏன்னா இந்த உலகம் ஓடுகிற ஓட்டம் அந்த மாதிரி இல்லைங்களா? நீங்கள் ஒருவருக்கு தொண்ணூத்தி ஒன்பது நன்மையான காரியங்களை செய்திருந்தாலும் நீங்கள் ஒரே ஒரு காரியத்தை செய்யாமல் விட்டிருந்தால், ஒரே ஒரு காரியம் தீமையானதை செய்திருந்தால், தீமையானது கூட வேண்டாம், நன்மையை செய்ய தவறி இருந்தால் கூட அந்த தொண்ணூத்தி ஒன்பது நன்மையான காரியங்களையும் இந்த உலகம் மறந்துவிடும். உங்களை ஏசும், பேசும், பழி சொல்லும் இல்லையா? ஆனால் நம்முடைய கர்த்தர் அப்படி அல்ல. நீங்க எவ்வளவு நேரம் முழங்கால் போட்டீங்க, எவ்வளவு வேதவசனம் படிச்சீங்க, எத்தனை பேருக்கு சுவிசேஷம் சொன்னீங்க, யார் யாருக்காகலாம் ஜெபிச்சிருக்கிறீங்கன்னு சொல்லி நீங்க கர்த்தருக்காக பட்ட பிரயாசங்கள் ஒவ்வொன்றையும் அவர் மறக்க மாட்டார். அவர் நினைவில் வைத்திருப்பார். முதலாவது உங்களை அவர் மறக்க மாட்டார். ஆமா, ஒரு பொண்ணு, ஒரு பையன், இந்த சகோதரன், இந்த சகோதரி, இந்த அம்மா, இந்த ஐயா, ஆமா ஜெபிச்சாங்க அப்போ, அப்ப அதனால என்ன அப்படின்னு சொல்லி எல்லாம் ஆண்டவர் சொல்ல மாட்டார். மனிதர்கள் மாதிரி எல்லாம் பேச மாட்டார். நீங்க எப்பவோ செய்த ஜெபம், ஏன்னா உங்களை தாயின் கர்ப்பத்திலே அவர் முன்குறித்திருக்கிறார். நீங்கள் அவரை விட்டு விலகினாலும் அவர் உங்களை விட்டு விலக மாட்டார், மறக்க மாட்டார். ஆமா, எனக்கு தெரியும், என்னுடைய மகன், என்னுடைய மகள் ஆசாசையா ஜெபித்திருக்கிறாங்க, சபைக்கு வந்திருக்காங்க, என்னுடைய வசனத்தை கேட்டிருக்கிறாங்கன்னு ஆசையாசையாய் உங்களிடம் உங்களை பற்றி சொல்லுவார், பேசுவார், தலையாட்டுவார் இல்லையா?
அந்த கர்த்தர் உங்களை என்னாலும் மறப்பதில்லை, உங்கள் கிரியைகளை மறப்பதில்லை. நீங்க அநேகருக்கு நன்மை செய்து செய்து சோர்ந்து போயிருக்கிறீங்க. உங்களுடைய கரம் கொடுத்து கொடுத்து சோர்ந்து போயிருக்கிறது, பதில் உபகாரம் பெறவில்லை, விதைத்து விதைத்து சோர்ந்து போயிருக்கிறீங்க. அந்த காரியங்கள் ஒன்றையும் கர்த்தர் மறக்கவில்லை. அதனாலதான் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்க. உங்களோடு இன்று சேனைகளின் கர்த்தர் பேச விரும்புகிற வார்த்தை ஏசாயா நாற்பத்தி ஒன்பதுல பதினைந்தாம் வசனம். பதினைந்தாம் வசனம் பாருங்க. நான் உன்னை மறப்பதில்லை. கர்த்தர் சொல்லுகிறார் பாத்தீங்களா, நான் உன்னை மறப்பதில்லை. அந்த வசனத்தை நம்ம முழுவதுமாக படித்தால், ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையை மறப்பாளா சொல்லுங்க? ஒரு மருத்துவமனையில பிரசவம் நடந்ததும் தன்னுடைய பிள்ளையைத்தான் கண் திறந்ததும் முதல்ல தாய் பார்ப்பாள், மறக்க மாட்டாள். பிள்ளை அழுதா போதும் தாய் பதறிடுவார் இல்லைங்களா, பால் கொடுக்க ஓடி வருவாள். பிள்ளையை ஏதாவது ஒரு தாய் மறந்து நீங்க பார்த்துருக்குறீங்களா? இல்ல இல்லையா? ஒரு உயிரினம் கூட அப்படி செய்யாது. குரங்குகள் கூட தன்னுடைய குட்டிகளை மார்பில சுமந்து கொண்டு போறதை பார்க்க முடிகிறது இல்லையா? அதனால தாய் ஒரு பிள்ளையை குழந்தை எப்படி மறக்க மாட்டாங்களோ அதே போல நம் தேவனாகிய கர்த்தர் நம்மை மறக்க மாட்டார். உங்களை அவர் மறக்க மாட்டார். அவர் சொல்லுகிறார், நான் உன்னை மறப்பது இல்லை. எதுவரைக்கும் மறப்பதில்லை ஆண்டவரே? முடிவு பரியந்தம் நான் உன்னை மறப்பதில்லை. உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உன் கிரியைகளுக்கு தக்க பலனை நான் அளிப்பேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். அடுத்து பதினாறாம் வசனத்தை பாருங்களேன். பதினாறாம் வசனத்துடைய பின்பகுதி, உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது. பாத்தீங்களா, கர்த்தர் சொல்லுகிறது, உன் மதில்கள் எப்போதும் என் முன் முன் இருக்கிறது. உன்னுடைய குடும்பம் என் முன் இருக்கிறது, உன்னுடைய பணி என்னுடைய முன் இருக்கிறது, உன்னுடைய காரியங்கள், உன்னுடைய வேலை, உன்னுடைய கவலைகள், உன்னுடைய ஜெபங்கள், உன்னுடைய விண்ணப்பங்கள் எல்லாமே என்னுடைய முன் இருக்கிறது மகனே. நீ செய்த காரியங்கள் எல்லாம், நீ இதுக்கு முன்னாடி யார் யாருக்கு என்னென்ன செய்த, என்னென்ன செய்த, என்னென்ன கொடுத்த, எங்கெங்க ஓடுன, எவ்வளவு பிரயாசப்பட்ட, எனக்காக நீ என்னென்ன செய்த, அவைகள் எல்லாம் எனக்கு முன்பாக இருக்கிறது. உன்னுடைய மதில்கள், நீ செய்த காரியங்கள் எல்லாம் எனக்கு முன்பாக இருக்கிறது. நான் அதை மறப்பதில்லை மகனே, மகளே. நான் உன்னை பார்க்கும் போதெல்லாம் நீ பட்ட பிரயாசங்களும் நீ சிந்திய கண்ணீர்களும் உன் கைகளின் பிரயாசங்களும் எனக்கு முன்பாக இருக்கிறதுன்னு சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அவர் மறக்க மாட்டார். நீங்க செய்த ஒவ்வொரு ஜெபங்களும் பிறருக்காக வேண்டிய ஒவ்வொரு காரியங்களும் கர்த்தருக்கு முன்பாக எப்பொழுதும் உங்களை நினைப்பூட்டி கொண்டே இருக்கிறது. அவர் உங்களை மறக்க மாட்டார். ஒவ்வொரு நாளும் அவர் உங்களை தம்மிடத்திலே இன்னும் சேர்த்து கொள்வார். அதனால என்ன ஆண்டவர் மறந்துட்டாரோன்னு நினைக்க வேண்டாம். யார் மறந்தாலும் கர்த்தர் உங்களை மறப்பவர் அல்ல. உங்களுக்கு என்னென்ன வேணும்னு கர்த்தருக்கு தெரியும். உங்களுக்கு இந்த வயசுல திருமணம் ஆகிய தீரணுங்கிறது கர்த்தருக்கு தெரியும். இந்த கடன் இருக்கு, இது தீரணுங்கிறது கர்த்தருக்கு தெரியும். இந்த காரியத்துல நீங்க ஜெயம் எடுக்கணுங்கிறது கர்த்தருக்கு தெரியும். உங்க மனசுல இருக்கிற எண்ணங்கள், ஏக்கங்கள், விருப்பங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் அறிவார். அவர் உங்களையும் மறப்பதில்லை, உங்கள் விருப்பங்களையும் மறப்பதில்லை.
எல்லாவற்றையும் கர்த்தர் ஏற்ற நேரத்திலே செய்து முடிப்பார். நம்ம ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போமா? ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் என்னை மறவாதிருக்கிறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நான் மறந்த போதிலும் நீர் என்னை மறப்பதில்லை. நீர் என்னை சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கிறதற்காக துதிக்கிறேன், துதிக்கிறேன். என் மதில்கள் உமக்கு முன்பாக இருக்கிறதற்காக துதிக்கிறேன். என் கைகளின் பிரயாசங்களை நீர் ஆசீர்வதிக்கிறதற்காக ஸ்தோத்திரம். என்னை நீர் நினைத்திருக்கிறீர், என்னை மறக்கவில்லை, என்னை ஆசீர்வதிப்பீர். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், என்னை ஆசீர்வதிப்பார், நம்மை ஆசீர்வதிப்பார் என்ற வார்த்தையின்படியாய் நீர் என்னை மறவாத ஆசீர்வதிக்கிறதற்காக ஸ்தோத்திரம். உமது தோள்களின் மீது சுமந்து கொள்கிறதற்காக ஸ்தோத்திரம். உமது மடியிலே தாளாட்டுகிறதற்காக ஸ்தோத்திரம். என்னை ஏந்துகிறதற்காகவும் தப்பு வைக்கிறதற்காகவும் நான் துதிக்கிறேன், துதிக்கிறேன், துதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.